ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் அன்பான வாழ்த்துக்கள். புதிய ஆண்டின் மூன்றாவது ஞாயிற்றுக்கிழமையிலே நாம் வந்து சேர்ந்திருக்கிறோம். இந்த நாளிலே நீங்கள் சுகமாயிருப்பீர்களாக, ஆசீர்வாதமாயிருப்பீர்களாக. காலை ஆறு மணிக்கும் ஒன்பது மணிக்கும் பரிசுத்த ஆராதனைகள் நடைபெறும். நாலரை மணிக்கு யூத் சர்வீஸ் நடைபெறும். இரவு கூட்டம் ஆறு மணிக்கு நடைபெறும். இதற்கிடைப்பட்ட நேரத்தில் இரண்டாவது ஆராதனைக்கு பிற்பாடு ஞானஸ்நான ஆராதனை நடைபெறும். இந்த முறை பதினோரு பேர் ஞானஸ்நானம் எடுக்க ஒப்பு கொடுத்து இன்றைக்கு வகுப்புகள் முடிந்திருக்கிறது. கர்த்தர் அவர்கள் ஒவ்வொருவரையும் அளவில்லாமல் ஆசீர்வதிப்பாராக. தக்க சமயத்தில் வாருங்கள், தேவனுடைய பிரசன்னத்தில் நாம் இருந்து கர்த்தருடைய நாமத்தை மகிமை. இந்த நாளில் தொடர்ந்து ஜெயத்தை குறித்து பேசி வருகிறேன். ஒன்று யோவான் ஐந்தாம் அதிகாரத்தை பார்ப்போமானால் அந்த முதலாம் வசனம் சொல்லி, இயேசுவானவரே கிறிஸ்து என்று விசுவாசிக்கிற எவனும் தேவனால் பிறந்திருக்கிறான். நாம் தேவனால் பிறந்தவர்கள் என்று அறிய வேண்டுமானால் இயேசுவே கிறிஸ்து, அதாவது அனுப்பப்பட்டவர், அபிஷேகிக்கப்பட்டவர் என்று விசுவாசிக்க வேண்டும். ஆண்டவரே தம்மை குறித்து சொன்னார், தேவனுடைய ஆவியானவரின் மேல் இருக்கிறார், நான் அபிஷேகிக்கப்பட்டவர். அப்படி விசுவாசித்தால் அவன் தேவனால் பிறந்திருக்கிறான். அதற்கப்புறம் கீழே வாசிக்கும் போது நாம் தேவனுடைய கற்பனைகளை கை கொள்ளுவதே அவரிடத்தில் அன்பு கூறுவதாகும். அப்போ அவருடைய கற்பனை என்னன்னு கேட்டால் கர்த்தரிடத்தில் அன்பு கூறுவதாதான் முதல் கற்பனை. தேவனாய கர்த்தரிடத்தில் முழு இருதயத்தோடும் முழு ஆத்மாவோடும் முழு பலத்தோடும் அன்பு கூறுவாயாக. அதற்கு ஒத்த இரண்டாம் கற்பனையாவது உன்னிடத்தில் அன்பு கூறுகிறது போல நீ பிறனிடத்திலும் அன்பு கூறுவாயாக அப்படி சொல்லப்பட்டிருக்கிறது. அதை சொல்லி தேவனுடைய கற்பனைகளை கை கொள்ளுவதே அவரிடத்தில் அன்பு கூறுவதாம். அப்புறம் நாலாம் வசனத்துல சொல்லியிருக்கிறது, தேவனால் பிறப்பது எல்லாம், நீங்கள் தேவனால் பிறந்தவர்களானால், உங்களுடைய வாழ்க்கை குடும்பம் தேவனால் பிறந்தது என்றால் தேவனால் பிறப்பது எல்லாம் எல்லாம் உலகத்தை ஜெயிக்கும். உலகம், மாமிசம், பிசாசு என்பவைகளின் மேல் ஜெயத்தை கட்டளையிடுகிறவர் நமது ஆண்டவராகிய கர்த்தர். ஆனால் அதற்கு காரணம் தேவனால் பிறந்திருக்க வேணும். அப்புறம் சொல்லியிருக்கு, தேவனால் பிறப்பதெல்லாம் உலகத்தை ஜெயிக்கும். அந்த ஜெயத்திற்கு காரணம் என்ன தெரியுமா? நம்முடைய விசுவாசமே. ஆண்டவர் பேரில் உள்ள விசுவாசம், அவருடைய நடத்திப்பின் பேரில் உள்ள விசுவாசம், அவர் நம்மை பாதுகாக்கிறவர், பராமரிக்கிறவர், நம்மை கடிந்து கொள்ளுகிறவர், அரவணைக்கிறவர் என்கிறதான விசுவாசம். வேற யாரும் செய்ய முடியாத அன்பின் கிரியைகளை நம்மிடத்தில் அவர் செய்கிறார் என்கிற விசுவாசம். நம்முடைய விசுவாசமே உலகத்தை ஜெயிக்கிற ஜெயம். அடுத்த வசனத்தில் சொல்லியிருக்கிறது, இயேசுவானவர் தேவனுடைய குமாரன் என்று விசுவாசிக்கிறவனை அன்றி உலகத்தை ஜெயிக்கிறவன் யார்? அந்த விசுவாசம் நம்முடைய விசுவாசமே உலகத்தை ஜெயிக்கிற ஜெயம். அந்த விசுவாசத்தினாலே இந்த காலையில நிரப்பப்பட்டவர்களாய் கடந்து வருவோம். ஒருவேளை அந்த விசுவாசம் இல்லாதபடி கடந்து வந்தால் இந்த காலை வேளை ஆராதனைகளிலே அந்த விசுவாசத்தினால் உங்களை கர்த்தர் நிறைப்பாராக, நிறைப்பாராக. நம்முடைய விசுவாசமே உலகத்தை ஜெயிக்கிற ஜெயம். பரிசுத்தமுள்ள என் நல்ல பிதாவே, இயேசுவின் நாமத்தினால் இன்றைக்கு தந்த நல்வார்த்தைகளுக்காக உமக்கு நன்றி. எங்கள் ஆராதனைகளுக்காக நன்றி. நாள் முழுவதும் பொறுப்பெடுத்துக் கொள்வீராக. நாங்கள் உலகத்தை ஜெயிக்கிறவர்களாய், அதற்குரிய விசுவாசத்தை உடையவர்களாய், தேவனால் பிறந்தவர்களாய், இயேசுவே கிறிஸ்து என்று மனதார விசுவாசிக்க ஒவ்வொருவருக்கும் ஒத்தாசைப்படும். நீர் அதை செய்ததற்காக உமக்கு நன்றி. இந்த நாளில் எங்களுடைய ஆராதனையில் தேவனுடைய பரிசுத்த பிரசன்னம் விளங்க போறதற்காக நன்றி. அபிஷேகம் திரளாய் காணப்பட போறதற்காக நன்றி. எல்லாவற்றையும் எதிர்பார்த்து உமக்கு நன்றி சொல்லி இயேசுவின் நாமத்தில் கேட்கிறேன் பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே. மறந்து விடாதீர்கள், தேவனால் பிறப்பதெல்லாம் உலகத்தை ஜெயிக்கும். நம்முடைய விசுவாசமே உலகத்தை ஜெயிக்கிற ஜெயம். God bless you abundantly again and again and again and again. Amen.